தமிழக காவல்துறையில் உதவி காவல் ஆய்வாளர் தேர்வு நடைபெறவுள்ள நிலையில் சமூகம் மற்றும் பொருளாதார நிலையில் பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கு வல்லமை அறக்கட்டளை மற்றும் தென்காசி ஆகாஷ் ஃபவுண்டேஷன் இணைந்து மதுரையில் தங்கும் வசதியுடன் இலவச பயிற்சி அளிக்க உள்ளனர். இப்பயிற்சிக்கான திட்டம் குறித்து வல்லமை அறக்கட்டளையின் நிர்வாகிகள் வள்ளியம்மை, உமாதேவி, அக்ஷதா ஆகியோர் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியதாவது.
நம்மளுக்கு வல்லமை ட்ரஸ்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம ஆரம்பித்தோம். இந்த ட்ரஸ்ட்டோட நோக்கம் வந்து to help the needy people and encourage the eligible and அவங்க ஒவ்வொரு குழந்தையும் ஒரு அவங்களுக்கு தேவைக்கு என்ன வேணுமோ அத்தனையும் செய்து கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தை எங்கள் சில்ட்ரன்ஸோடைய இனிஷியேட்டிவில் தான் இந்த அறக்கட்டளை ஆரம்பித்தது. இன்னைய வரைக்கும் பேக்போனாக இருந்து எங்களுக்கு அத்தனையும் பசங்க எங்களோட குழந்தைங்கள் தான் எங்களை வழி சொல்லி காட்டி காட்டிட்டு வராங்க. இந்த அறக்கட்டளை மூலம் நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து நிறைய குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸு, மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, அந்த மாதிரி பெ பெரியோர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் வந்து நிறைய ஒரு டூ ஹண்ட்ரட் பெனிஃபிஷரிஸ்க்கு நம்ம கொடுத்தோம்.
இப்போது இந்த செகண்ட் இயரில் நாங்கள் அடி வச்சு வைக்கிறதுல ஒரு புது முயற்சி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன முயற்சினா, சப் இன்ஸ்பெக்டருக்கான நுழைவுத் தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துருச்சு. இது ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஆயிரத்தி நானூறு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குது வந்து. ஸோ எங்களோட வல்லமை அறக்கட்டளை மூலமாக என்ன பண்ணியிருக்கிறோம்னா, இங்கே தகுதியான மாணவர்களுக்கு, தகுதியான மாணவர்கள்ங்கிறது என்ன, பொருளாதாரத்தில் பின்தங்கி எந்த ஒரு மாணவன் வந்துட்டு இத்தனை வருஷமாக வந்து அவன் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பார். எனக்கு வந்து இன்ஸ்டியூஷனில் போய் படிச்சிருந்தா நான் வந்து பாஸ் பண்ணியிருந்திருப்பேன், கிளியர் பண்ணியிருந்திருப்பேன், எனக்கு வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு ஒரு ப்ராப்பரான ஒரு இடம் இல்லை, ஒரு ட்ரெயினர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்துட்டு ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்களோ அந்த மாணவர்கள் எல்லாத்தையும் வந்து ஒரே இடத்துல கூட்டிகிட்டு வந்து நாங்கள் வந்து தங்குறதுக்கான உணவு, பயிற்சி, ஹாஸ்டல் எல்லாமே கொடுத்து நாங்கள் வந்து வல்லமை அறக்கட்டளை மூலமாக வந்துட்டு நடத்துகிறோம் வந்துட்டு. இந்த எக்ஸாம் வந்து எப்படி கண்டக்ட் பண்ணுறோம்னா, தமிழ்நாடுல இருக்கிற அறுபது சென்டர்களில் வந்து நடைபெறுகிறது. வருகின்ற ஏப்ரல் இருபத்தொம்போதாம் தேதி நடைபெறுகிறது. இந்த எக்ஸாமை வந்து கண்டக்ட் பண்ணுறவங்க வந்துட்டு டாப் ஐஏஎஸ் அகாடமி வந்துட்டு அவங்க தான் வந்து அறுபது சென்டர்களில் வந்துட்டு கரெக்ட் எக்ஸாம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணுறாங்க வந்துட்டு. இது வந்து ஒரு வினாத்தாள் எப்படி இருக்குன்னா, நூறு மார்க்குக்கான வினாத்தாளாக இருக்கும். இதில் யாரெல்லாம் வந்து பாஸ் பண்ணி மேலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ஃபிசிக்கல் இது டெஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்டர்வியூ மூலமாகவும் செலக்ட் பண்ணி அந்த மாணவர்களை மட்டுமே வந்துட்டு ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். இந்த ஃப்ரீ கோச்சிங் ட்ரைனிங் வந்துட்டு எந்த மாதிரி இருக்கும்னா வந்துட்டு இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கும் ஐஏஎஸ் அண்ட் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களோட வழிகாட்டுதலாலும் ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கு வந்து எப்படி இருக்கும்னா வந்து ரிட்டையர்டு, இப்போ ப்ரெசண்ட்டாக வந்துட்டு ரிட்டையர்டு ஆகிருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு ஃபிசிக்கலாக வந்துட்டு என்னென்ன தேவை, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஆகிறதுக்கு என்ன ஃபிசிக்கல் வேணும் அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங் எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க வந்துட்டு. இந்த மாதிரி கொடுத்ததுனால அப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு என்ன பண்ணுறோம்னா டாப் ஐஏஎஸ் அகாடமியோட வந்துட்டு ரிட்டன் எக்ஸாமுக்கான என்னென்ன கோச்சிங் மெட்டீரியல் ஆகட்டும், எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறதாகட்டும், மா அந்த மாணவன் வந்து என்ன பண்ணணும்னா நூறு மார்க்குக்கு வந்துட்டு எக்ஸாம் எழுதியே ஆகணும் வந்துட்டு. அந்த நூறு மார்க்குக்கு எவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணணும், ஒரு த்ரீ மந்த்ஸில் வந்துட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்துட்டு இது பண்ணணும், ஈஸியாக வந்துட்டு கிராக் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வழிகள் இருக்குதோ அது எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குறோம் வந்துட்டு. இந்த பயிற்சி மையம் எங்கே நடைபெறுதுன்னா மதுரையில் இருக்கிற மண்டேலா நகரில் வந்துட்டு டாக்காவில் வந்துட்டு நடைபெறுது. இது யாரெல்லாம் வந்து எக்ஸாமில் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு, ஆனால் எல்லாருங்கும் போச்சுல வந்து டாப் ரேங்கர்ஸ் மட்டுமே வந்துட்டு அவங்களுக்கு மட்டும் வந்துட்டு இந்த ஃப்ரீ கோச்சிங் வந்துட்டு நாங்கள் வந்து கொடுக்குறோம் வந்துட்டு.